இலவசம், இலவசம், இலவசம் எல்லாம்.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தமிழ் மன்னன் கவிஞர் நாதன் ரகுநாதன். இன்றைய நமது கவியரங்க தலைப்பு இலவசம். கவிதை வாசிப்பவர் திருமதி பா. விமலா பாரதிநாதன், எம்.ஏ. எம்எட் ஆசிரியை, திருப்பூர்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் உலக மையம் சேனல் மற்றும் அதன் நிறுவனர் கவிஞர் தமிழ் மன்னன் நாதன் ரகுநாதன் அவர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் தமிழ் உலக மையம் சேனல் அலைபேசி அரங்கத்தில் நடைபெறும் கவியரங்கில் இலவசம் என்ற தலைப்பில் நான் பேசுகிறேன். என் பெயர் ப. விமலா பாரதிநாதன், எம்.ஏ. எம்எட் ஆசிரியை, திருப்பூர். இலவசம் இலவசம், அது பார்க்கும் இடமெங்கும் நீக்கமற நின்றிருக்கும் கனிமரம் இலவசம். உயிருக்கு மருத்துவம் இலவசம், உதவிக்கு 108 இலவசம், கருணைக்கு காப்பீடு இலவசம், கையிலே தேர்தலிலே தவழும் இலவசம், காய்கறி கடையில் கொசுறு இலவசம், கைத்தறி ஆடை வாங்கினால் கைக்குட்டை இலவசம், ஆடிகை பண்டிகை வந்தால் ஆடைகளுக்கு தள்ளுபடியாம் இலவசம், ஆனந்த தீபாவளி வந்தாலோ பட்டாசு கடையில் தீப்பெட்டி இலவசம், தங்கம் வாங்கினால் சேதாரம் செய்கூலி இலவசம், அரசு பேருந்தில் இலவசம், 1000 கோயில்களில் அன்னதானம் இலவசம், கல்வி கட்டணம் இலவசம், உயிர்காக்கும் மருத்துவம் இலவசம். ஆயிரம் ஆயிரம் கிடைத்தும் பயனில்லை, ஆங்கோர் ஏழைக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அதனால் அவர்கள் வாழ்வில் செழிப்பில்லை. இலவசத்தால் வரும் பயனை விட நிரந்தர வேலை வாய்ப்பினை வேண்டுகிறோம். இலவசத்தால் வரும் பயனை விட நிரந்தர வேலை வாய்ப்பினை வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம். ப. விமலா பாரதிநாதன், திருப்பூர்.
சித்திரச் சோலைகளே, உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே. சித்திரச் சோலைகளே, உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே. முன்னர் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ உங்கள் வேரினிலே, உங்கள் வேரினிலே. சித்திரச் சோலைகளே.